வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் வெற்றி பயணம். தலைப்பு: அருணகிரிநாதரின் திருப்பதி பயணம். துவக்கம் புதிய பயணம். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் முருகன் அருள் பெற்ற பிறகு ஒரு முற்றிலும் புதிய பாதையில் தனது வாழ்க்கையை ஆரம்பித்தார். அவர் பாடிய முத்தை திருப்பதி தொத்தகச் செந்தமிழ் என்பது முருகனின் பாத சேவையில் எழுதப்பட்ட முதல் பாடலாகும். முருகன் அவரிடம் ஒரு பணியை கொடுத்தார். அருணகிரி, என் புகழை உலகம் அறியச் செய். திருப்பதியிலிருந்து துவங்கி ஆறுபடை வீடுகளையும் சென்றடையும். இந்த உத்தரவை பெற்ற அருணகிரிநாதர் தன் வாழ்க்கையின் இலக்கை கண்டுபிடித்தார். அவர் தனது பாதையை தெளிவாக புரிந்து கொண்டார். பக்தியின் வழியே பகவானின் புகழை பரப்ப வேண்டும். திருப்பதி செல்லும் பாதை. அருணகிரிநாதர் முதலில் தனது பயணத்தை திருப்பதியில் துவக்க முடிவெடுத்தார். அவர் தெருவோரங்களில் இருந்து வனப்பாதைகள் வரை பல இடங்களில் நடந்தார். பயணத்தின் போது அவர் சந்தித்த சோதனைகள் தீராதவை. சிலர் அவரை பழைய பழிக்காரனாக நினைத்து அவமதித்தனர். சிலர் உணவளிக்க மறுத்தனர். சில இடங்களில் முருகன் பக்தர்கள் அவரை அணைத்து வரவேற்றனர். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அவர் உறுதியுடன் இருந்தார். இது முருகனின் பணிகடன், நான் நிறைவேற்ற வேண்டும். திருப்பதி மலையில் நேர்ந்த அதிசயம். திருப்பதியில் அவர் பஜனை செய்தபோது அவர் பாடிய பாட்டு: அருணாசல நாதரே, எனக்கு அறியாமை தீர்க்கும் ஞானத்தை தாரும். அந்த நேரம் வானம் இருண்டது. திடீரென மழை பெய்தது. ஆனால் அருணகிரிநாதர் நனைவதில்லை. அதை பார்த்த மக்கள் சோகத்தில் இருந்து பக்தியில் நுழைந்தனர். அந்த இடத்தில் திருப்பதி வெங்கடாசலபதி அவரது கண்களுக்கு புலப்படுகிறார். ஆனால் அவர் முருகன் வடிவத்தில். முருகன் சொல்கிறார், எல்லா தெய்வங்களும் ஒவ்வொரு வடிவில்தான். என் வழியே நீ யுகத்தின் ஒளியை கொண்டு செல்ல வேண்டும். அருணகிரிநாதர் இப்போது புரிந்து கொண்டார், முருகன் எனும் ஒளி எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. மக்களிடம் திரும்பிய பெருமை. அருணகிரிநாதர் திருப்பதியில் 3 நாட்கள் தங்கினார். அவர் தினமும் பாடினார். பக்திக்காக, பாவமன்னிக்க, மக்களை தூண்ட. அவர் பாடல்களில் விறுவிறுப்பும் உணர்வும் இருந்தது. அந்த காலத்தில் அவர் எழுதிய சில பாடல்கள்.
1. பழமொழிப் பருவம். 2. அந்தாதி ஆராதனை. 3. திருப்புகழ் ஆரம்பம். மக்கள் குழுவாக வந்து கேட்டார்கள், நீயா அந்த அருணகிரிநாதர்? முந்தைய வாழ்க்கையில் வீழ்ந்தவன்? அவர் எளிதாக சிரித்து சொன்னார், ஆமாம். ஆனால் இப்போது முருகனின் சேவகன். முருகன் உயிரின் ஒளி. ஒரு நாள் அவர் யாரும் இல்லாத இடத்தில் ஒரு சிறு மலைக்கு மேல் ஏறிக்கொண்டிருந்தார். ஏறி ஒரு குகையை அடைந்தார்.